மனதில் பல துன்பங்கள் இருந்தாலும் சாரலோடு மழையில் நனையும் போது துன்பங்கள் கூட சந்தோஷமாக மாறிவிடுகிறது. மலையின் உச்சியில் இருந்து விழுந்தாலும் எனக்கு மரணமில்லை. இப்படிக்கு நீர்வீழ்ச்சி. பொழியும் மழைத்துளிகளுக்கு தெரிவதில்லை பல உயிர்களின் தாகத்தை தீர்க்கத்தான் சென்று கொண்டிருக்கிறோம் என்று. வானத்தில் இருந்து வரும் மழைத்துளி மண்ணை நனைக்க முன் பல விவசாயிகளின் மனதை நனைத்து விடுகின்றது. தங்கள் வீடுகளை இழந்து அகதிகளாக அலையும் பறவைகளுக்குத்தான் புரியும் மரங்களின் அருமை. இயற்கையின் அருமை புரியாமல் மனிதனே மனிதனுக்கு யமனாக மாறுகிறான். இயற்கையை காப்போம். தினமும் இரவு வந்தால் கருப்பு நிற உடையை அணிந்து கொள்கிறது பகல். கோபங்கள் சீற்றங்கள் மனிதனுக்கு மட்டுமல்ல இயற்கைக்கும் உண்டு. நாம் இயற்கையை அடக்க நினைத்தால் அது நம்மை அழித்துவிடும். சில நொடி பொழுது வாழ்ந்தாலும் தானும் குதூகலமாகவும் தன்னை ரசிப்பவர்களையும் பரவசமாக்கும் பனித்துளி. பூமி குளிர்ந்து பயிர்கள் வளர்ந்து மனித இனம் வாழ உயிர் பிச்சை போடுகிறது வானம். இப்படிக்கு மழை. மரத்தடியில் உதிர்ந்து கிடக்கும் மலர்கள் தன்னை வளர்த்துவிட்ட வேர்களை மரம் பூ போட்டு வணங்குகிறதா? தனக்கென பாராமல் பிறரை மகிழ்விப்பது இயற்கைதான். செயற்கைக்காக அதனை அழிப்பது மனிதன் செய்யும் பாவம். கடல் அலைகளுக்கு எவ்வளவு அன்பு! கரைகள் மீது ஒவ்வொரு முறையும் முத்தமிட்டு தன் அன்பை வெளிப்படுத்துகின்றன. நீலவான மாளிகையில் வெள்ளை நிற தேவதை நிலா. இந்த உலகில் யாரும் அனாதை அல்ல. இனிமையை தர காற்றும் வழிகாட்ட வானமும் இருக்கும் வரை. மேகம் குளிக்கும் போது இந்த பூமி சுத்தமாகின்றது. இப்படிக்கு மழை. இயற்கை செழிக்க வைத்தால் இயற்கை நம்மை செழிக்க வைக்கும். இயற்கையை நாம் அழிக்க நினைத்தால் இயற்கை அழித்துவிடும். இரு மேகங்கள் ஒன்றோடு ஒன்று இணையும் பொழுது மின்னல் மோதிரம் மாற்றிக் கொள்கிறது. ஆறாத காயங்களுக்கு நீண்ட தூர பயணமும் இயற்கையும் தான் சிறந்த மருந்தாக இருக்கின்றது. இயற்கையின் மடியில் அவ்வப்போது வந்து இளைப்பாறுகிறது இடியும் மின்னலும். இயற்கையின் ரகசியம் தினமும் வெளி உலகிற்கு தெரியாமல் மூடி மறைக்கின்றது இரவு. யாரை தேடி அலைகின்றது என்று தெரியவில்லை. இந்த நிலா இரவு முழுவதும் அலைந்து கொண்டே இருக்கின்றது. எத்தனை நாட்களுக்கு பிறகு மழை பூமிக்கு வந்தாலும் ஆசையாய் அணைத்துக் கொள்கிறது மண். லட்சக்கணக்கான முத்துக்கள் நடுவில் ஒரு வட்டமான ஒற்றை நாணயம் நிலா.
தினமும் பறவைகள் மகிழ்ந்து விளையாடவே விளையாட்டு பூங்காவாக அமைந்தது வானம். பழுத்த இலை ஒன்று நடனத்தோடு ஒய்யாரமாய் விழுவதில் தெரிகின்றது மரணத்தின் அழகு. உலக மலர்களின் அழகை ரசிப்பதற்கு இங்கும் அங்கும் பறந்து ஆனந்தமாக பவனி வருகிறது வண்ணத்து பூச்சிகள். யாரை விரட்டி பிடிக்க ஆக்ரோஷமாக கரைக்கு ஓடி வருகிறது இந்த அலைகள். தண்ணீரில் மூழ்கி போகாமல் தலை நிமிர்ந்து மிதக்கிறாள் தாமரை. மலைகளை அழகாக சுற்றி வருகிறது பனி. பனியை அழகாக மேனியில் பற்றி கொள்கிறது மலை. வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்து மரங்களாக உயர்ந்து காட்டுகிறது விதை. கலைந்து சென்ற மேக கூட்டங்கள் வரைந்து சென்ற ஓவியமே நிலா. பிரித்து பார்த்து நேசம் காட்டாத ஒன்று இயற்கை மட்டும்தான். நான் விடும் மூச்சுக்காற்றில்தான் நீ வாழ்கிறாய். என்னை அழிப்பது உன்னை நீயே வதைப்பதற்கு சமம். இப்படிக்கு மரங்கள். இன்று நீங்கள் எங்களை காப்பாற்றுங்கள், நாளை நாங்கள் உங்களை காப்பாற்றுகிறோம். மரங்கள். இந்த உலகில் நிரந்தரமானவர் என்று எவரும் கிடையாது. நிரந்தரமானது இயற்கையும் இயற்கையின் நிகழ்வுகளும் மட்டுமே. புதிய மரத்தை நட்டு பராமரித்து வளர்க்காமல் பழைய மரத்தை வெட்டுபவன் கொலையாளி. இயற்கை நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பரிசு. இயற்கையை காப்போம். நல்ல இயற்கையை விட்டு செல்வோம் அடுத்த தலைமுறைக்கு பரிசாக. மதத்தை வளர்க்காமல் மரத்தை வளர் மதிவுள்ள மனிதா. எங்கு எதை தொலைத்ததோ தெரியவில்லை. இந்த வானம் இப்படி கண்ணீர் வடிக்கிறதே மழையாக. மதத்தை வளர்த்தால் மதம் பிடிக்கும். மரத்தை வளர்த்தால் காய் கனி மழை நிழல் தரும். அடுத்த தலைமுறைக்கு உயிர் தரும். நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்து நீ இன்றி வாழ்ந்திட எனக்கிங்கு ஏது மூச்சு மரமே. நீ இயற்கையை அழிப்பது சரிதான் என்றால் உன்னை இயற்கை அழிப்பதும் சரிதானே. நம் சுவாசம் நீள்வதும் வீழ்வதும் மரங்களின் எண்ணிக்கையை பொறுத்தது. வீட்டுக்கு வீடு மரம் வளர்த்து வீதி அனைத்தும் பசுமை செய்வோம். அரை அடி தோண்டி செடி நட்டிருந்தால் ஆயிரம் அடி தோண்டி போர் போடும் அவசியம் ஏற்பட்டிருக்காது. தனக்கு தானே குழி பறித்துக் கொள்கிறான் மனிதன் இயற்கையை அழித்து. இயற்கை இறைவனின் பரிசு. உருவாக்கிவிட்டு அழித்தால் நியாயம். அழிப்பதை மட்டுமே வேலையாக கொண்டால் அது பாவம். அடுத்த தலைமுறைக்கு செய்யும் துரோகம்.
இயற்கையை நாம் வச்சு செய்தால் இயற்கை திரும்ப நம்மளை வச்சு செய் செய் என்று செய்துவிட்டு போய்விடும். வாருங்கள், வாசமில்லா மலர்களுக்கும் வாசம் கொடுப்போம். இயற்கையை தாய் போல் கண்டு மதிப்போம்.